வணக்கம். ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மெட்ராஸில் நியூஸ் ரூம்னு சொல்லுவோம். இந்த நியூஸ் ரூமில் அதாவது இப்போ பல ஜேர்னலிஸ்ட்டுக்கு வேலை போயிடுச்சு. நவம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் ரெண்டு பெரிய நிறுவனத்தில் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு போயிடுச்சு. இவங்க 25,000லேருந்து 60-70,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க. இன்னொரு பெரிய சேனலில் அமிச்ச 30 பேருமே 50,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம். அந்த கம்பெனி வந்து அவங்களா Facebook மாதிரி ஒரு ஆப் ரெடி பண்ணோன்னு 80 கோடி ரூபா நஷ்டம் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கம்பெனியில் அந்த 80 கோடி நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சம்மந்தமே இல்லாத 300 இடத்துல நியூஸ் கேதரிங் பண்ணுறவங்கள ஒரு 50 பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சு மெட்ராஸில் மட்டும் 200 பேர். சத்தீஸ்கரில் சந்திராக்கர்னு ஒருத்தர் பிஜேபியில் கான்ட்ராக்டர் பண்ணுற கரப்ஷனை காமிச்சதுனால அவரை சாவடிச்சிட்டாங்க. அவரோட பாடி வந்து கான்ட்ராக்டர் வீட்டில் செப்டிக் டேங்க்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை பற்றி கவர்மெண்ட்டு கேஸே போடலை. அதுக்கப்புறம் பெரிய தகராறாகி டெல்லியில் பெரிய பெரிய ஜேர்னலிஸ்டெல்லாம் தகராறு பண்ண அப்புறம் தான் கேஸே நடந்தது. ரவீஷ்குமார்லாம் ஒரு மீட்டிங்லேயே அதை பற்றி பேசினார். இது என்ன காட்டுதுன்னா, இன்றைக்கி யாராவது கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக பேசினா எய்தர் அவங்கள இது மாதிரி வேலையை விட்டு அமுச்சிடுவாங்க, வேலை வாய்ப்பு இல்லைன்டுவாங்க. இல்லாட்டா யூடியூப்பில் தைரியமாக பேசினாங்கன்னா ஆளையே காணாமல் பண்ணிடுவாங்க. அதனால் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை, காங்கிரஸோட கடமை, குடிமகனோட கடமை. நான் காங்கிரஸில் இருப்பதே பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பது என் கடமை.